திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க. நம்ம தளிர் ப்ரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இது ஒரு காலி இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் காங்கேயம் ரோடு, நல்லூர்லேருந்து ரைட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா Muthanampalayam ஏரியாவில் Saranam Ayyappa nagar அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம தாராபுரம் ரோடு கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே வந்தீங்கனாலும் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ரெண்டு இடத்தையுமே அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு மிடில் ஏரியாவில் இருக்குது. இந்த இடம் 5.24 சென்ட். அதாவது நீள அகலம் என்ன அப்படின்னா அகலம் 40 அடி, நீளம் 57 அடி. அகலம் 40 அடி அப்படிங்கிறது பர்சனலாக யூஸ் பண்ணாலும் சரி, லைன் வீடு கட்டினாலும் சரி, ஏன்னா எல்லாமே இடம் மேக்ஸிமம் 20, 30, 25 இப்படி தான் இருக்கும். 40 அடி ரோடு பேஸ் கிடைக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அப்போ தான் வீடு கட்டுறதுக்கு, நம்ம கார் பார்க்கிங் விடுறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இந்த இடத்தோட விலை ஒரு சென்ட் 7 லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசி உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களுக்காக விலையை குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துடைய தளிர் பதிவு எண் 1909.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.